மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு இவர் அதிபராக பதவியேற்கும் போது பல பிரச்சனைகளை கிளப்பினார். அது வந்து இந்தியாவுக்கு எதிராக அவருடைய நடவடிக்கைகள் இருக்கு, சீனாவுக்கு ஆதரவாக அவர் போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த பல பேர் குற்றச்சாட்டி வச்சாங்க. இதனால மாலத்தீவுக்கு இந்தியர்களுடைய சுற்றுலா போற விஷயத்தையே குறைச்சிட்டாங்க. மாலத்தீவுடைய அதிபர் முகமது யூஸ் வந்து இப்ப இந்தியாவுக்கு ஆதரவாக பல இடங்களில் பல சமயங்களில் தன்னுடைய கருத்தை சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. இல்லைங்க, நான் இந்தியாவுக்கு எதிரான ஆள் கிடையாது அப்படின்னு. இப்ப அதே மாதிரி அமெரிக்காவுக்கு ஐநாவுடைய 79வது அமர்வுக்காக போயிருக்காரு. அங்க போயிருக்கும்போது பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில ஒரு கலந்தாய்வு நடக்குது. அந்த கலந்தாய்வுல அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க, நீங்க இந்தியாவுக்கு எதிரான ஒரு நபரா அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. உடனே வந்து முகமது யூஸ் என்ன சொல்றாருன்னா, நான் இந்தியாவுடைய கொள்கைகளுக்கு எதிரானவன் கிடையாதுங்க அப்படிங்கிறார். எதிரானவன் கிடையாது அப்படின்னா மாலத்தீவுல இருக்கிற இந்திய ராணுவத்தை ஏன் திருப்பி அனுப்புறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கும்போது உடனே பதில் சொல்றாரு, எங்க நாட்டில் வேறு நாட்டுடைய ராணுவம் இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. எப்படி இன்னொரு நாட்டில் வந்து வேற ஒரு ராணுவத்தை வச்சிருக்க விரும்ப மாட்டாங்களோ அதே மாதிரி தான் எங்க நாட்டிலையும் அடுத்தவங்களோட இராணுவத்தை வைக்கிறதுக்கு நானும் சரி மக்களும் சரி விரும்பவில்லை. அதனாலதான் நாங்கள் வந்து திருப்பி அனுப்பணும். மற்றபடி இந்தியாவுடைய கொள்கைகளையும் எதுக்கு வந்து நாங்கள் எதிராகணும் கிடையாது. எங்க அமைச்சரவையில் இருந்த சில அமைச்சர்கள் மோடிக்கு எதிராக கருத்து பேசினாங்க. கருத்து பேசினா அந்த நபர்களை நான் வந்து உடனே வந்து பதவி நீக்கம் செய்தேன். நான் வந்து யாரையும் வந்து எதிர்த்தால் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அமெரிக்காவில் அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் முன் வச்சார். இந்த இடத்தையும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்தியாவுக்கு எதிரானவன் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறார். இதே இது அதிபரான உடனே நேர சுற்றுப்பயணம் போனார், சீனாவுக்கு சுற்றுப்பயணம் போனார். அங்கே போய் உங்களுடைய முதலீடுகளை ஃபுல்லாக எங்கள் மாலத்தீவில் வைங்க, அது மட்டும் இல்லாமல் பிச்சை எடுக்கிற மாதிரி நீங்கள் சுற்றுலாவுக்கு வாங்க எங்கள் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்தார். ஆனால் அந்த அழைப்பு வந்து அந்த சமயத்தில் இந்தியாவுக்கு விடவே இல்லை. இந்தியாவிலேருந்து சுற்றுலா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பரவும் போது அதுக்கான எந்த பதிலும் சொல்லலை. ஏன்னா சீனா இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போனார். இன்னைக்கு சீனா கைவிட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம்.
அவங்களுக்கு வந்து வேலையே அதுதானே. பாகிஸ்தான் நம்பிச்சு பாகிஸ்தானை கை விட்டுட்டாங்க, இலங்கை நம்பிச்சு இலங்கை கை விட்டுட்டாங்க, இன்னைக்கு மாலத்தீவு நம்பிச்சு மாலத்தீவையும் கைவிட்ட மாதிரி தான். அப்போ வேற வழியில் இந்தியாவை பகைத்து கொண்டால் மாலத்தீவு பொருளாதாரம் சீர்குலைந்து விடும் அப்படிங்கிறது இப்போதான் முகமது யூசுக்கு வந்து தெரிய வருது. அதனால தான் இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் எந்த நாட்டிற்கும் எதிரி கிடையாது அப்படிங்கிறாரு. அமெரிக்கா எந்த நாட்டுக்கும் எதிரி கிடையாது அப்படின்னா இந்தியாவுக்கும் எதிரி கிடையாது, சீனாவுக்கு எதிரி கிடையாதுன்னு. அது ஒரு விஷயம் சரிதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லோரையும் சரிசமமாக நாம் நடத்தப்பட வேண்டும், யாரையும் எதிரி நண்பன் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல விஷயம். இருந்தாலும் இந்திய இராணுவம் இதுவரை இருந்த இந்திய இராணுவத்தை திருப்பி அனுப்பியிருக்காங்க. அது வந்து சில சமயங்களில் வந்து அங்கே பயன்படுத்தப்பட்ட மருத்துவ விஷயத்திற்காக பயன்படுத்தப்பட்ட ஹெலிகாப்டரையும் திருப்பி அனுப்புனாங்க. ஏன்னா பல அவசர கேஸுகளுக்காக அங்கே மாலத்தீவுலேருந்து இந்தியாவுக்கு கொண்டு வருவாங்க அந்த ஹெலிகாப்டரில். ஆனால் அந்த மருத்துவ விஷயத்துக்கும் வேண்டாம் அப்படிங்கிறது தான் பல விமர்சனங்கள் செய்யப்பட்டது. ஆனால் அந்த சமயத்திலிருந்தே இதுவரை இந்தியாவிலிருந்து போகிற சுற்றுலா பயணிகள் குறைந்து விட்டது சொல்லலாம். ஏன்னா மாலத்தீவு சுற்றுலாவை நம்பியே தான் இருக்குது. சுற்றுலா நம்பி இருக்கும்போது சுற்றுலாவுடைய பயணம் வந்து குறையும் போது அங்கே இருக்கிற பொருளாதாரம் குறைய ஆரம்பிக்கும். அப்படிதான் இன்னைக்கு வந்து பொருளாதாரம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் ஒவ்வொரு முறையும் நான் இந்தியாவுக்கு ஆதரவானவன் தான், இந்தியாவுக்கு எதிரி கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் அங்கங்கே சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறார்.